என்னங்க மாமா, ஏதாவது வேணுமா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் வேலைக்கு கிளம்புறேன், அதான் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு போவோன்னு வந்தேன்.
ஏன் மாமா தெரியாம தான் கேட்குறேன், பொண்டாட்டிக்கிட்ட போயிட்டு வரேன்னு சொல்றது கூட கிச்சனுக்கு வந்து ரகசியமா சொல்லிட்டு போவியோ?
இல்லை, அப்படிலாம் ஒன்றும் இல்லை, நீ ஏதாவது வேலையா இருப்பேன்தா அப்படி சொல்லிட்டு போலான்னு வந்தேன்.
சும்மா நடிக்காதீங்க, எத்தனை நாளா பாக்குறேன், எனக்கு தெரியாதா? அங்க நின்றுட்டு சொன்னா பொண்டாட்டி கிட்ட சொல்லாம போக முடியாதான்னு உங்க அம்மா ஒன்று ஏசும், அதான் தெரியாம வந்து சொல்லிட்டு போலான்னு பார்த்துருக்கீங்க. இதுக்கு நீங்க சொல்லாமையே போலாம் மாமா.
சரி விடு, அவங்க கதை தான் தெரிஞ்சது தானே.
பின்ன சாப்பிட்டு போங்க, அப்படியேவா போவீங்க?
வேண்டாம் வேண்டாம், நான் ஆஃபீஸ் கேன்டீன்லேயே சாப்பிட்டுக்கிறேன், எனக்கு நேரம் ஆயிடுச்சு. காலைல ஒரு மீட்டிங் இருக்குது, அதான் சீக்கிரம் போகணும். உன்கிட்ட சொல்லிட்டு போகலான்னு வந்தேன். நீ என்னவோ காலையிலேயே மூஞ்ச காமிக்கிற.
மூஞ்ச காமிக்கல மாமா, என் ஆத்தாமைய சொல்றேன். என்னமோ போங்க, அண்ணன் போக அப்படின்னு வந்து ஒன்று கேட்டாங்க. நானும் எங்க அத்தையாச்சே மாமியாராட்டம் இல்லாம அத்தையாட்டம் இருப்பாங்களேன்னு நினைச்சேன். ஆனா வெசல்ல கட்டியிருந்தா கூட இவ்வளோ மோசமா நடந்துக்கிற மாமியாரா இருக்க முடியாங்க போல. சொந்தம் சொந்தம்னு என் தலையில ஏறி உட்காந்துக்கிறாங்க. என்னத்த சொல்றது, எல்லாம் என் நேரம்.
சரி விடு, எல்லாம் கொஞ்ச நாளைக்கு தானே. அதான் தம்பிக்கு பொண்ணு பார்க்க போகிறாங்கல்ல, அப்புறம் என்ன, இந்த வீட்டுக்கு இன்னொரு மருமக வந்துட்டா உன்னோட பேர்டனை அவளும் ஷேர் பண்ணிப்பா.
ஆமா ஆமா, என்ன படுத்துற மாதிரியே இன்னொருத்தி படுத்துனா அப்ப சும்மா உட்காந்து வேடிக்கை பாப்பா. வரட்டும், இன்னொருத்தி வந்தாதான் என் அருமை தெரியும் உன் அம்மாக்கு.
சரி விட்டு தள்ளு, நான் போகிறேன், எனக்கு நேரம் ஆயிடுச்சு.
போயிட்டு வரேன்னு சொல்லுங்க. அது என்ன போறேன், ரெண்டு இட்லி டப்பால போட்டு தரேன், எடுத்துட்டு போய் அப்புறம் சாப்பிடுங்க. நீங்க சாப்பிடாம போனா எனக்கு மனசு என்னமோன்னு இருக்கும்.
<laughs> நான் பரவாயில்ல, நான் கேன்டீனில் சாப்பிட்டுக்கிறேன், நீ சாப்பிட்டு பத்திரமா இரு. நீ அவங்க எதாவது சொன்னாலும் நீ காதில் வாங்கிக்காத, உன் பாட்டுக்கு நீ இரு, நான் போயிட்டு வரேன்.
என்னமோ போ, நமக்கு எப்பதான் நல்ல காலம் வருமோ.
முல்ல, என்ன சமையலெல்லாம் ஆயிடுச்சா? காலையில டிஃபன் பண்றதுக்கே உனக்கு இவ்வளோ நேரம். ஒரு இட்லி வச்சு ஒரு சாம்பார் வைக்கிறதுக்கே இவ்வளோ நேரம் ஆக்குனா இன்னும் நாலு சட்னி வைக்க சொன்னா என்னத்த பண்ணுவீ? ஏண்டி அறிவு கெட்டவள, காய்கறி எல்லாம் சாம்பார்ல போடுறதுக்கு வெட்டி போட்டியா இல்லை அப்படியே எடுத்துட்டு வந்து போட்டுட்டியா? முருங்கை என்னடி மூணு முழத்துக்கு இருக்கு, கொஞ்சமாவது உனக்கு சமைக்க தெரியுதா? ச்சே, எப்படி சாப்பிடுவாத?
இல்லத்த, அது ஒன்னா ரெண்டா வெட்டி வச்சிருந்தது, அதனாலதான் அப்படியே போட்டேன். நடுவுல போட்டா ஒன்று ரொம்ப பெருசாகவும் ஒன்று ரொம்ப சின்னதாகவும் தான் இருக்கும். நம்ம வீட்டில் அந்த சைஸ்ல சாப்பிட மாட்டீங்களே, தூக்கி போட்டுருவீங்களே, அதான் அத்தை.
இதெல்லாம் ஒரு சாக்கா? பாரு, சாம்பார்ல குண்டா நீளத்துக்கு இருக்குது அந்த முருங்கைக்காய். மூணா வெட்டி போடலாம் போல இருக்குது, அதை ரெண்டா வெட்டி போட முடியலன்னு சொல்றா. ச்சே, என்னதான் பொண்ணும் எங்க அண்ணி என்னத்தை தான் சொல்லி கொடுத்தாலும். ஏண்டி என் அண்ணி தான் கூறு கேட்டவ, அவகிட்ட நீ ஒன்னுத்தையும் கத்துருக்க முடியாது. என் ஆத்தக்காரி அங்கே தானே இருந்தா, அவகிட்டயே நீ பழக்கலைன்னா எவகிட்டி பழப்ப? அவ என்ன அருமையா குடும்பத்தை நடத்துவா. ஆ, அவ பேத்தின்னு வெளியே போய் சொல்லிக்காத. ச்சே ச்சே.
இப்போ என்ன சொல்லிட்டேன்னு இப்படி நீலி கண்ணீர் வடிச்சுன்னு இருக்க? ஏதாவது ஒன்று சொன்னா போதும், அம்மா மாதிரி கண்ணுல இருந்து பொல பொலன்னு அப்படியே தண்ணி ஊத்திரும். இந்த பாரு, முதல்ல ஆகாது நிறுத்த. இன்னைக்கு சாயந்தரம் மச்சினனுக்கு பொண்ணை பேசி முடிவு பண்ணி பூ வைக்க போகணும். எங்கேயும் அங்கே எங்கேன்னு கோயிலுக்கு அப்படி இப்படின்னு போயிடாத. ரெடியாயிரு, நாலு மணிக்கு போயிட்டு வந்துருவோம்.
பூ வைக்க போகணும்னு சொல்றீங்க, அப்ப பொண்ணு முடிவான மாதிரி தானே அத்தை? பொண்ணு யார் அத்தை, எந்த ஊரு?
அதெல்லாம் உனக்கு எதுக்கு? உன் வேலை என்ன? கிளம்பி வான்னா வரணும். அதை விட்டுட்டு எதுக்கு தேவையில்லாதெல்லாம் பேசிட்டு இருக்க? உன்கிட்ட எல்லாத்தையும் சொல்லணுமா நான் இப்ப?
சரிங்க அத்தை, நான் கிளம்பிடுறேன்.
அக்கா, மீனாட்சி அக்கா, எங்க இருக்கிறீங்க?
வா காமாட்சி.
அக்கா, உன் வீட்டு பக்கம் வெங்காயம் வண்டிக்காரன் வர்றது இல்லைன்னு சொன்னியே, வந்தா வாங்கி வேணியே. இந்தா ஆறு கிலோ நூறுரூபாவான். அதான் உன்னை கேட்காம கொள்ளாம கூட வாங்கிட்டேன். நல்லா காய வச்சு எடுத்து வச்சுக்க, நல்லா இருக்கும்.
எனக்கு வெங்காயம் வேணும் தான். வீட்டுல நாலு வெங்காயம் தான் இருக்குது. நானே உங்ககிட்ட சொல்லணும்னு நினைச்சேன். நல்ல வேளை எப்பவோ சொன்னதை ஞாபகம் வச்சு வாங்கிட்டு வந்துட்டு இருக்கிறியே. உட்காரு காமாட்சி, நான் உள்ள போய் வச்சுட்டு வந்துடுறேன்.
என்னக்கா இந்நேரத்துல தலையை விரிச்சு போட்டிருக்கிற? என்ன தலை குளிச்சியோ?
ஆமா காமாட்சி, எங்க காலையில எழுந்து குளிப்பா அப்பெல்லாம். இப்பெல்லாம் குளிக்க முடியறது இல்ல. பிள்ளைங்களை கிளப்பி அனுப்புறதுக்குள்ள வெயில் தலைக்கு ஏறிடுது. எல்லா வேலையும் செஞ்சு முடிச்சுட்டு படுப்போமான்னு இருக்குது. அதான் கொஞ்சம் வெயில் கா ஆறுனப்புறம் குளிக்கலான்னு குளிச்சேன். ஒரே அசதி, என்ன பண்றது? ஆமா, எங்கேயோ போன மட்டுமா இருக்குது, திடீர்னு பார்த்தா வெங்காயத்தை எடுத்துட்டு வர.
எங்கேயோ இல்லக்கா, வயலுக்கு அவருக்கு சாப்பாடு எடுத்துட்டு போனேன். காலையிலயும் சாப்பிடல, மதியமும் சாப்பிடல. ஃபோன் பண்ணா நான் ஒரேடியாக வேலையை முடிச்சுட்டு வந்து சாப்பிட்றேங்கிறாரு. காலையிலேருந்து சாப்பிடாம வாயில பச்சை தண்ணி படாம நாலு மணிக்கு சாப்பிட்டா உடம்பு என்னத்துக்காரது? அதான் ஒரு ஓட்டமாக ஓடி போய் கொடுத்துட்டு ஓடி வரேன்.
ஐயோ, காலையில இருந்து சாப்பிடலையா? அடிக்கிற வெயிலுக்கு வெறுமனே சும்மா போயிட்டு வர்றதுக்கு கூட முடியல. இவர் வெயில்ல அவ்வளவு நேரம் நின்று வேலை செய்வாரா சாப்பிடாம? அண்ணனுக்கு உடம்பு என்னத்துக்கு ஆறுது?
சொன்னா எங்க கேட்குறாருக்கா? என்னத்த சொல்றது? சின்ன குழந்தைங்களோட சேர்த்து அவரையும் சமாளிக்கிற மாதிரி இருக்குது. என்னத்த பண்றதோ போ.
வா வள்ளி. என்ன வள்ளி, நேத்துல இருந்து ஆளையே காணோம், எதுவும் வேலையா இருந்தியோ?
ஆமாக்கா, ஒரே வேலை. வீடெல்லாம் சுத்தம் பண்ணி ஒட்டடிச்சு பெருக்கி தொடச்சி எடுத்தேன். வீடெல்லாம் கழுவிட்டேன். அதான் வர முடியல.
ஏன் இன்னைக்கு என்ன விசேஷமும் இல்ல, வெள்ளிக்கிழமையும் இல்ல, எதுக்கு இன்னைக்கு அவ்வளவு வேலை பண்ண?
இன்னைக்கு நாத்த பொண்ணு பார்க்க வராங்கக்கா, அதான்.
என்ன நர்மதா, ட்ரெஸ் எல்லாம் சூப்பரா இருக்குதே, எங்க வெளியே போறியோ?
இல்ல இல்ல, சும்மா தான் போட்டிருக்கேன். ரொம்ப நாள் ஆச்சு புடவையே எப்ப பார்த்தாலும் சுத்திக்கிட்டு கிடக்குறோமேன்னு சொல்லி எடுத்து போட்டுக்கிட்ட. மேல இருந்து துணியை எடுத்து. நல்லா இருக்குதா?
ஆ நல்லா தான் இருக்குது. ஆனால் என்ன ஸ்கூல் பிள்ளை மாதிரி இருக்கிற.
உனக்கு பொறாமடி, உன்னை விட நான் சூப்பரா மாடர்னா ட்ரெஸ் பண்ணிருக்கேன்னு அதான் பொறாமையில பொங்கி போய் கிடக்குறேன். போடி போடி இவளே.
ஆ பொறாமையும் இல்லை குளத்தாமையும் இல்லை, வந்துட்டா. இது ஒரு துணி, அதை பற்றி நான் கமெண்ட் வேற அடிக்கிறேன்னு. நீ எதை வேணா போட்டுக்க, எனக்கு என்ன இருக்குது?
அதை விட்டு தள்ளு. நாத்துவ பொண்ணு பார்க்க வராங்கன்னு சொன்னியே, அதை பத்தி சொல்லு. என்னது, நாத்துவ பொண்ணு பார்க்க வராங்களா? யாரு, எங்க, எப்போ, எப்படி, எங்க இருந்து வராங்க?
எதுக்கு இத்தனை கேள்வி?
நீ சொல்லு, யாரு, எந்த ஊருன்னு.
அடியாத்தி, என் நாத்தனாரை விட அவ கல்யாணத்தில் உனக்கு ஆர்வம் அதிகமாக இருக்கும் போலையா நாலு முடி.
பின்ன எல்லாரும் உன்ன மாதிரியா இருப்பாங்க. உனக்கு தான் அவளுக்கு கல்யாணம்னு வெறுப்பா இருக்கும். எனக்கெல்லாம் சந்தோஷம் தான்ப்பா.
என்ன கை கெட்டலன்னு பார்க்குறியா? எழுந்து வந்தேன், முன்னாடி இருக்கிற நாலு முடி இருக்காது, பிச்சு எரிஞ்சிருவேன்.
அவளை விட்டு தள்ளு வள்ளி. நீ மாப்பிள்ளை எந்த ஊரு என்ன விஷயம்னு சொல்லு.
மாப்பிள்ளை வேற யாரும் இல்லைக்கா, நம்ம பக்கத்து தெரு தள்ளி இருக்காங்களே அம்சான்னு ஒரு அத்தை, ஆ அவங்க பையன்தான்.
அவனுக்கு தான் கல்யாணம் ஆயிடுச்சே.
இவன் ரெண்டாவது பையன்க்கா. பெரிய பையனுக்கு தான் கல்யாணம் ஆச்சு. அவங்களுக்கு மொத்தம் மூணு பிள்ளைங்களாம். எல்லாம் முடிவான மாதிரி தான். இன்னைக்கு பூ வச்சுட்டு போயிடுவாங்க. அதுக்கப்புறம் நேராக நிச்சயதார்த்தம் பண்ணிக்கலாம், வர்றது போகிறதெல்லாம் ஒன்றும் வேண்டாம்னு சொல்லியிருக்கிறாங்க. இன்னைக்கு வந்து பேசி எடுத்து முடிச்சா முடிஞ்ச மாதிரி தான்.
பரவாயில்ல பரவாயில்ல, எப்படியோ அவளுக்கு கல்யாணம் முடிஞ்சிட்டா சரி. உன் மாமியார் பாவம், அவளை நினைச்சுதா வசனமா இருந்தாங்க. அந்த அம்சவேணி அம்மாக்கு ரொம்ப ராங்கித்தனம் அதிகம்னு சொல்லுவாங்க. சொந்த அண்ணன் பொண்ணையே வெண்ணில் வச்சு பார்க்காதுன்னு சொல்லுவாங்க. இவ போய் அங்க சமாளிப்பாளா?
அம்சாவாவது சம்சாவாவது எவளுமே இவகிட்ட பிச்சை வாங்கணும். என் மாமியாரை விடவா லேசுப்பட்டவளா இருந்துட போறா. அவளை ஏன் நான் கட்டி மாரடிக்கும் போது இவ என்ன அவ பெத்த பொண்ணு, இவளை பார்த்து தான் யாருமே பயப்படணும்க்கா. இவ மட்டும் என்ன லேசுப்பட்டவளா? அவளுக்கு ஏதோ ஒரு அமைஞ்சிட்டா சரி.
அதுவும் சரிதான், ஏதோ ஒண்ணு நல்லபடியா அமைஞ்சா சந்தோஷம் தான். பரவாயில்ல, இன்னும் கொஞ்ச நாள் உங்க வீட்டுல கல்யாண கல்ல கட்ட போகுது, நல்லதுதான். ஏண்டி அம்மா இப்படி பட்ட பக்கத்துல படுத்திருக்கிற? இப்படியே தூங்கிட்டேன்னா நல்லா பொந்த கோழி மாதிரி மூஞ்சி ஊதிடும் பொண்ணு பார்க்க வர நேரத்துல. எந்திரிடி. மா சும்மா கொஞ்ச நேரம் படுத்துக்கலான்னு வந்தேன், தூங்கவா போறேன்? அதுக்கு போய் பொந்த கோழிங்கிற என்னை பார்த்து.
<laughs> ராசத்தி தாண்டி நீ என் கண்ணுக்கு. அதுக்காக மாப்பிள்ளை வீட்டில் வர நேரத்தில் நம்ம மூஞ்ச நம்ம அழகாக வச்சுக்கணுங்கிற நினப்பு உனக்கு இருக்கணும்ல. போடி தாய், போய் முகத்துக்கு ஏதாவது க்ரீமு மாவு எதையாவது அள்ளி பூசு. அப்பதான் பொண்ணு பார்க்க வர நேரத்தில் நல்லா பல பலான்னு இருப்ப.
ஆமா, இப்பதான் என்னை முத முதல்ல பொண்ணு பார்க்க வராங்க. அவங்களுக்கு என்னை யாருன்னே தெரியாது பாரு. வாட போமா, அவங்க என்னை எத்தனை வாட்டி கோயிலில் வச்சு பார்த்துருக்காங்க, கல்யாண வீடுங்களில் வச்சு பார்த்துருக்காங்க. என்னமோ என்னை யாருன்னே தெரியாத மாதிரி நினச்சிட்டு இருக்கிற நீ. தெரிஞ்சுதானே வராங்க நம்மளை பத்தியும் என்னை பத்தியும்.
அதுவும் சரிதான்.
அண்ணி எங்கம்மா காணோம்?
அவளுக்கு என்ன வேலை வீட்டில்? நம்ம நாத்தனார் இன்னைக்கு பொண்ணு பார்க்க வராங்களே, ஏதாவது ஒரு வேலை வெட்டி செஞ்சு வைப்போம், வீட்டை தொடச்சி எடுப்போம், அது பண்ணுவோம் இதை பண்ணுவோம், ஒன்றும் கிடையாது. ஊர் சுத்த போயிட்டா. கோவில் மாடாட்டமே வளர்த்து வச்சிருக்கா அவ அம்மா அவளை.
அவங்க அம்மா எப்படி வளர்த்தா என்ன? மாமியார நீ எதுக்கு இருக்கிற? உன் மேல பயம் இல்லை, அதான் சுத்துறாங்க. நீ ஒழுங்கா இருந்தா ஐயோ இவகிட்ட பொழைக்க முடியுமா வெளியே போனா அப்படின்ற நினப்பு அவங்களுக்கு இருக்கும்ல. உன் மேல அவங்களுக்கு கொஞ்சம் கூட பயம் இல்லை. அம்மா எப்படி வளர்த்துருந்தாலும் உன் ட்ரைனிங் சரியில்லை, அதான் இப்படி இருக்காங்க.
என் மருமக எப்படியோ இருந்துட்டு போறா, அது என் பாடு என் புள்ள பாடு. அடி ஆத்தா, உன்னை இப்படி அவ மாமியார் கேட்குற அளவுக்கு வச்சுக்காம இரு, எனக்கு அது போதும். ஒரே ஊர் வேற, நார் அடிச்சிடுவாடி.
ஏம்மா அப்படி சொல்ற? ஒரே ஊருனா என்ன?
பின்ன பொண்ணு அங்கங்கேயே கொடுத்தா எந்த பிரச்சனையும் கிடையாது. அவ என்ன வாழ்றா, அவ வீட்டில் என்ன பிரச்சனை, அதெல்லாம் அக்கம் பக்கத்துக்கு கூட தெரியாது. ஆனால் இது அப்படியா? இங்கே என்ன நடந்தாலும் அது உன் மாமியார் வீட்டுக்கு வெளித்த வெளிச்சமாக தெரியும். அதே போல தான் அங்கே என்ன நடந்தாலும் இந்த ஊருக்கே தெரிஞ்சிடும். உன்னை பற்றி ஒரு கோளாறுனாலும் தெரிஞ்சிடும், உன் மாமியாரோடைய பிரச்சனைகளும் தெரிஞ்சிடும். அதான் சொன்னேன்.
என்னதாம்மா சொல்ற?
இன்னும் மாடி உனக்கு புரியல? அட கடவுளே, இதுவே உனக்கு புரியலையே. நீ எல்லாம் எப்படிடி குடும்பத்தை ஒழுங்கா நடத்த போறியோ கடவுளுக்கு தான் தெரியும். நான் சொல்றேன் கேளு. உன் அண்ணியவே எடுத்துக்கோ. நம்ம அவளை சில்மிஷத்துக்கு சண்டை இழுக்கிறோம். அவளும் சில்லாவளித்தனமா நம்ம கிட்ட சண்டைக்கு வருவா. நமக்கு தெரியும் அவ ஊர் சுத்துறா, அங்க போறா இங்க போறான்னு ஆயிரம் கேட்குறோம். அவளும் நம்ம கிட்ட சண்டைக்கு வருவா. இதெல்லாம் அக்கம் பக்கத்து வீட்டுக்கு தெரியும், நம்ம வீட்டுக்கு தெரியும், அவ்வளோதான். உன் அண்ணியா போய் வாயை திறந்து சொல்ற வரைக்கும் அவ அம்மா வீட்டுக்கு தெரிய போறதில்ல.
ஆமா.
ஆ ஆனா உன் கதை அப்படி கிடையாது. உனக்கு அங்க பக்கத்து தெருவுலயே தான் வீடு. அங்க சின்னதா என்ன நடந்தாலும் இந்த தெருவெல்லாம் தெரிஞ்சிடும். இங்க என்ன நடந்தாலும் அந்த தெருவெல்லாம் தெரிஞ்சிடும். அது மூலியமா உன் வீட்டுக்கும் இந்த வீட்டுக்கும் தெரிஞ்சிடும். இப்போ இதெல்லாம் உனக்கும் நமக்கும் ஒரு வகையில வீக்னஸும் கூட தான்.
அப்புறம் ஏம்மா என்னை உள்ளூர்லயே கொடுக்கணுங்கிற?
உள்ளூர்ல கொடுக்கறதுல ஆயிரம் வசதியும் இருக்குது. ஆனா இந்த மாதிரி ஒரு சங்கடமும் இருக்குது. அதனால தாண்டி தங்கம், உள்ளூர்ல கொடுத்தா நீ நினைச்ச நேரம் வந்து போகலாம், இங்கேயே கூட இருக்கலாம். ஏன் ரெண்டு மூணு வேலைக்கும் குழம்பு வாங்கிட்டு போய் அங்கே ஆக்காம சாப்பிடலாம். எவ்வளவோ வசதி இருக்குது. ஆனா இந்த ஒரு கஷ்டமும் இருக்குது. அதை தான் சொன்னேன், கஷ்டம் இல்லாம வாழ்க்கை யாருக்கு தாண்டி இருக்குது? வீட்டுக்கு வீடு வாசப்படி தானே.
<laughs> என்ன சித்ரா இது, உனக்கு கல்யாணமே பேசி முடிவாக போகுது, நீ இன்னும் குழந்தை மாதிரி அம்மா மடியில படுத்திருக்கிற.
அட போன, எனக்கு கல்யாணம் ஆனா என்ன, இல்ல என் பசங்களுக்கே கல்யாணம் பண்ணாலும் என்ன, நான் என்னைக்கும் எங்க அம்மாவுக்கு குழந்தை தானே, அதை யாரும் மாத்த முடியாதுல்ல. நான் அம்மா மடியில தான் படுப்பேன்.
படுத்துட்டு போறா விடுயா, இன்னும் எவ்வளோ நாளைக்கு? எனக்கே என் மக கல்யாணம் ஆகி போக போறாளேன்ற வருத்தமா இருக்குது. ஒரு பக்கம் நினைச்சா சந்தோஷம்தான் நம்ம மகளுக்கு கல்யாணம்னு. ஆனா இன்னொரு பக்கம் நினைக்கும் போது நம்ம மக நம்ம வீட்டை விட்டு போயிட போறாளே, நம்ம கைக்குள்ளேயே வளர்ந்தாளேன்ற வேதனை இருக்குது. என்ன சொல்றது?
நானும் சும்மா தாம்மா கேட்டேன். எங்க வள்ளிய காணோம்?
அவ எங்க இங்க இருக்கிறா? அவ வெளியே சுத்த போயிருக்கிறா. வருவா, வர நேரம் தான்.
அம்மா சாயந்தரம் ஃபங்க்ஷனுக்கு என்னெல்லாம் வேணும்னு சொன்னா போய் வாங்கிட்டு வந்துருவேன்.
நீ மட்டும் வேணாயா, உன் பொண்டாட்டியையும் கூட்டிட்டு போ. லிஸ்டெல்லாம் நேற்றே எழுதி வச்சுட்டோம், அவகிட்ட தான் இருக்குது பேப்பரு. அவளை கூட்டின்னு போய் வாங்கிட்டு வந்துரு.
அண்ணே, எனக்கு சாயந்தரம் ஃபங்க்ஷனுக்கு புது புடவை வாங்கிட்டு வா, இல்லைன்னா நானும் வரவா? அண்ணியை விட்டுட்டு நீ என்ன கூட்டிட்டு போயேன்.
ஏண்டி பொண்ணு பார்க்க வர்றதுக்கு எதுக்குடி புது புடவை?
அம்மா நீ சும்மா இருமா, எனக்கு பொது புடவை தான் வேணும். அன்னைக்கு என்ன பொண்ணேவ பார்க்க வராங்க, பூ வச்சு முடிவு பண்றேன்னு தானே சொல்லியிருக்காங்க. இதுக்கப்புறம் சும்மா சும்மா யாரும் பொண்ணு பார்க்க போறது இல்லைல்ல, அதனால எனக்கு புது புடவை வேணும். புடவை வாங்கி கொடுத்தா தான் நான் வந்து நிற்பாங்க, இல்லைன்னா நான் வந்து நிற்கவே மாட்டேன் போ.
ஏய் என்ன பேச்சு பேசுற? புடவைக்காக எதுக்கு இவ்வளோ கோவப்படுற? அண்ணன் வாங்கி தருவான் விடு. நான் ஏதோ என் புடவை ஏதாவது ஒன்று கட்டிப்பே அப்படின்னு நினச்சி சொன்னேன்.
ஏம்மா நீ தெரிஞ்சுதான் பேசுறியா என்ன? உன் புடவை எல்லாம் வயசானவங்க கட்டுற மாடல், அதெல்லாம் நான் கட்டிட்டு வந்து நிற்க மாட்டேன் எங்கேயும்.
சரி விடுமா, நான் வாங்கிட்டு வந்துடுறேன்.
ஐ நானும் வரேன்னே, என்னையும் கூட்டிட்டு போயிடு. இரு நான் கிளம்பி வந்துடுறேன்.
சித்ரா இங்க பாரு, புடவை வேணும்னு சொன்னல, நான் வாங்கிட்டு வரேன். ஆனா நீ வர வேண்டாம், நான் அண்ணியோட போயிட்டு வரேன். நீ வீட்டுல இரு. அப்புறம் பொண்ணு பார்க்குற நேரத்துல மூஞ்சி கருத்து டல்லா இருப்ப, வெயிலெல்லாம் நீ அலைய வேண்டாம்.
சரிண்ணே, நீ அண்ணி தான் போய் வாங்கிட்டு வாங்க. ஆனா எனக்கு வீடியோ கால் பண்ணி புடவையை காட்டணும்.
<laughs> சரி சரி.
என்னம்மா அம்மனி ஊர்காலம் முடிஞ்சு வந்துட்டியா?
ஏன் அத்தை, என்னாச்சு? இப்பதானே போயிட்டேன், அதுக்குள்ளவா இவ்வளோ தேடுது உங்களுக்கு?
ஆ தேடுது தேடுது உன்னை ரொம்ப. சரி சரி, என் பையன் கடை கிளம்புறான், போய் அவனோட எல்லா லிஸ்ட் எடுத்துட்டு போய் வாங்கிட்டு வா. எதையும் மறந்துடாதீங்க, எல்லாத்தையும் வாங்கிட்டு வாங்க. அதுக்கப்புறம் இது இல்லை அது இல்லைன்னு அவனை அலக்கழிக்காத.
சரிங்க அத்தை.